மலைக்குன்றுகளின் அடிவாரத்தில் சலனமின்றி ஓடிக்கொண்டிருந்த அவந்தி நதியின் கரையில் மலர்கள் சோலைகளாக பூத்துக் குலுங்கிய பகுதியில் சண்டிகாலேஸ்வரரின் திருத்தலம் காணப்பட்டது. ஈஸ்வரரின் அருகிலேயே ருத்ரமான சண்டித்தேவியின் சிலையும் காணப்பட்டதால் அத்திருத்தலத்தில் நிலை பெற்றிருந்த ஈஸ்வரர் சண்டிகாலேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். முக்காலத்தையும் உணர்ந்தவர், முக்காலத்தையும் செலுத்துபவரும் அவர்தான். உஞ்சையிலிருந்து புரவித்தேரில் வந்த அவந்திகா சண்டிகாலேஸ்வரர் கோயிலுக்குச் சற்று தொலைவில் பூக்கள் நிறைந்த பகுதியில் தனது தோழிகளுடன் இறங்கி நீராடுவதற்கு அவந்தி நதியை நோக்கி நடக்கலானாள். அப்போது அவளை எதிர்கொண்டாள் கார்த்திகா. அவந்திகாவின் வலதுகரம் போன்றவள். அவந்திகாவின் எண்ணத்திற்கு முழு வடிவம் கொடுப்பவள். அவந்திகாவின் நம்பிக்கைக்குரிய தோழி, சகோதரியை போன்றவள். அவந்திகாவை மட்டுமல்லாமல் அவந்திகாவின் எதிரிகளையும் நிழலை போன்று பின்தொடர்பவள். உஞ்சை பட்டினத்தின் காவல் தலைவனாக பலதேவன் இருந்தாலும் உஞ்சைக்கு காவல் தலைவி இவள்தான். இவளது கட்டளைக்குப் பிறகுத்தான் பலதேவனின் கட்டளை எடுபடும். அனைத்து இடங்களிலும் அவந்திகாவின் கட்டளையின் பேரில் தனது ஒற்றர்களை ஊடுருவ வைத்திருந்தாள். பெரும் கெட்டிக்காரி. அவந்திகாவின் கவர்ச்சி இல்லாவிட்டாலும் ஒரு வகையில் பேரழகி. காலை பொழுதிலேயே அவளை எதிர்பார்க்காத அவந்திகா அவளது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்தவள்
வா கார்த்திகா, என்ன செய்தி? காலையிலேயே என்னை தேடி வந்திருக்கிறாய். ஏதேனும் முக்கிய காரியமோ?
என அதிகாரத்துடன் வினவியபடியே ஆற்றை நோக்கி நடக்கத் துவங்கினாள். நீராடுவதற்கு வந்த அவந்திகாவின் தோழிகள் கார்த்திகாவை கண்டதும் அவந்திகாவை பின்தொடராமல் புரவித்தேருக்கு அருகிலேயே நிற்கலானார்கள். அவந்திகா கார்த்திகாவிடம் பெரும்பாலும் அரசியல் நிலை பற்றியே விவாதிப்பதால் தன்னுடைய தோழிகள் அருகில் இருப்பதை அவள் விரும்ப மாட்டாள். அவளது எண்ணத்தை உணர்ந்தே அவளுடைய தோழிகள் அவந்திகாவின் கட்டளைக்காக காத்திருக்கலானார்கள். அமைதியாக பின்தொடர்ந்த கார்த்திகாவிடம்
என்ன செய்தி கார்த்திகா?
என மீண்டும் வினவினாள் அவந்திகா.
உங்களது தமையன் மீண்டும் மாறுவேடத்தில் உலாவத் துவங்கிவிட்டார்.
அதை நான் அறிவேன் கார்த்திகா. வேறு காரணம் ஏதாவது கிடைத்ததா?
இல்லை, முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
கடைசியாக அவரை எங்கே எப்போது சந்தித்தாய்?
இன்று காலையில் நீங்கள் நீராடுவதற்கு வந்தபோது நதிக்கரையில் அவரை கவனித்தேன்.
நான் வந்தபோது எனது கண்களில் அகப்படவில்லையே.
உங்களது புரவித்தேரை கண்டதும் அவர் மரபொந்திற்குள் பதுங்கிக் கொண்டார்.
மாறுவேடத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்?
தென்னாட்டான் ஒருவனுடன் பேசிக் கொண்டு வந்தார்.
யார் அந்த தென்னாட்டான்?
தெரியவில்லை. அவனிடம் பேச்சு கொடுத்து அவன் யார் என்று அறியலாம் என அவனை நோக்கி சென்றேன். என்ன நினைத்தானோ தெரியவில்லை, நதிக்குள் குதித்து விட்டான்.
நதிக்குள் குதித்து விட்டானா?
ஆம், அவன் முகம் முழுக்க தாடி வளர்த்திருந்தான். தொலைவிலிருந்து பார்ப்பதற்கு நாடோடியைப் போன்று காணப்பட்டான். ஆனால் அவன் கம்பீரமாக இருந்தான்.
ஆதலால்
அவன் மாறுவேடத்தில் இருக்கிறானோ என அறிய அவனை நெருங்குவதற்குள்,
என் தமையனின் ஆளாக அவன் இருப்பான் என்று சந்தேகம் கொள்கிறாயா?
ஆம் தேவி,
மாறுவேடத்தில் சென்ற எனது தமையனை நீ பின்தொடர்ந்தாயா?
தொடர்ந்தேன்.
யாரைச் சந்தித்தார்?
உஞ்சை காவல் தலைவர் பலதேவனை.
தினமும் கோட்டையில்தான் இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்களே, இன்று தனியாக, அதுவும் பட்டினத்திற்கு வெளியே எதற்காக அவர்கள் இருவரும் ரகசியமாக சந்திக்க வேண்டும்? என்ன அவசியம் அப்படி?
நேற்று பலதேவனை மகதத்தை சேர்ந்தவன் எவனோ சந்தித்து சென்றிருக்கிறான்.
மகதத்தைச் சேர்ந்தவனா?
ஆம்,
உறுதியாக தெரியுமா?
நிச்சயமாக தேவி.
மகதத்தைச் சேர்ந்தவனை என்ன செய்தாய் கார்த்திகா?
அவனை எதுவும் செய்யவில்லை, விட்டுவிட்டேன். இப்போது அவன் மீது கை வைத்தால் அவர்கள் எச்சரிக்கை அடைந்து விடுவார்கள். அவனை பின்தொடர கட்டளை விதித்திருக்கிறேன். ஏற்கனவே பைத்தானுக்கு அனுப்பிய இருவரை நாம் வழியிலேயே இடைமறைத்து தீர்த்து கட்டியதை நினைத்தே அவர்கள் நம்மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்னொரு ஒற்றனையும் கொல்வது நிலைமையை பாதகமாக்கும் என எண்ணி விட்டுவிட்டேன்.
சிறிது நேரம் ஆற்றையும் அவளுக்கு முன் நின்ற கார்த்திகாவையும் மாறி மாறி பார்த்தபடி சிந்தித்துக் கொண்டு நின்றாள் அவந்திகா. அப்போது கார்த்திகா,
தேவி, உங்களிடம் நான் ஒன்றை கேட்க வேண்டும், வினவலாமா?
என தயக்கத்துடன் வினவினாள்.
என்ன?
அவளது விழிகளில் தனது அதிகாரப் பார்வையை நிலைக்க வைத்தபடி வினவினாள் அவந்திகா. அவளது பார்வையிலேயே தனது துணிச்சலை இழந்துவிட்ட கார்த்திகா தயக்கத்துடன்,
சாதவாகன அரசர் குணாலா அகால மரணமடைந்த பிறகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் மூத்தவரான உங்களது அண்ணன் வஜ்ரபாகுவிற்கு தானே சிம்மாசனத்தை வழங்க முடிவு செய்தார்கள். நீங்கள் எதற்காக தந்திரமாக தடுத்து உங்களது தம்பி சகதர்ணியிடம் ஆட்சியை ஒப்படைத்தீர்கள்?
என வினவினாள்.
இதை கேட்கத்தான் தயங்கினாயா?
ஆமாம்.
கார்த்திகா, நான் எடுத்த முடிவு உனக்கு புரிய வேண்டுமானால் நீ சாதவாகன சரித்திரத்தை அறிய வேண்டும்.
என கூறிய அவந்திகா பெருமூச்சு விட்டாள். கார்த்திகா எந்த பதிலையும் கூறாமல் அமைதியாக நிற்கலானாள்.
மௌரியருக்கு கட்டுப்பட்டு கிடந்த சாதவாகன அரசை மௌரிய பேரரசன் அசோகப்பியதசி இறந்த பிறகு அரசர் சிமுகா கனவா மன்னன் சுசர்மனை விரட்டிவிட்டு பைத்தானில் நமது சாதவாகன அரசை நிறுவினார். அதே நேரம் கலிங்கத்தில் மகாமேகன வாகனர்களும் தங்களை சுதந்திரமாக அறிவித்துக் கொண்டார்கள். மௌரிய பேரரசன் அசோக பியதசி இறந்த பிறகு அவனது பேரனான மௌரிய அரசன் பிருகத்ரதன் தனது முதன்மை படைத்தளபதியான புஷ்யமித்ரனால் கொல்லப்பட்டான். மௌரிய பேரரசு மறைந்து சுங்க மரபு மகதத்தில் தோன்றியது. மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு ஒரே நேரத்தில் வலிமையுடன் தோன்றிய இந்த மூன்று ராஜ்யங்களும் ஒன்றையொன்று விழுங்க முயற்சித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் சதகர்ணிக்கு முன் ஆட்சிக்கு வந்தவர்கள் மகாமேகவாகன அரசின் மூன்றாவது மன்னனான காரவேலனை தாக்குப்பிடிக்கவே பெரும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. சதகர்ணியின் தந்தை அதாவது எனது சித்தப்பா குணாலா 2 வருடங்கள்தான் ஆட்சியில் இருந்தார். 2 வருடங்களே ஆட்சியில் இருந்தாலும் அவர் திறமையுடன் போரிட்டு மாளவத்தை சுங்கர்களிடமிருந்து கைப்பற்றினார். திடீரென்று அகால மரணம் அடைந்து விட்டார். அதன் காரணம் உனக்கு தெரியுமா?
தெரியாது தேவி. ஏதோ வியாதியின் பெயரை மருத்துவர்கள் தெரிவித்தார்கள்.
அவரது இறப்பிற்கு காரணம் நோயல்ல கார்த்திகா, அவர் கொல்லப்பட்டார். அதுவும் நஞ்சு வைத்து.
தேவி!
என பதறினாள் கார்த்திகா.
பதற வேண்டாம் கார்த்திகா. என் தமையன் வஜ்ரபாகு அரசுக்கட்டிலுக்கு வரவேண்டும் என்ற காரணத்தினால் அரசர் குணாலாவை என் தந்தை அல்லது என் தமையன் வஜ்ரபாகு கொன்றிருப்பார்களோ என்று சந்தேகம் கொள்கிறேன் நான். அவன் செய்தது ராஜ துரோகம். சதகர்ணியை விடவும் வஜ்ரபாகுதான் வயதில் மூத்தவன். ஆதலால் அமைச்சர் பெருமக்கள் பலரும் அவனது பெயரைத்தான் பரிந்துரைத்தார்கள். வஜ்ரபாகு என் உடன் பிறந்த தமையன்தான். ஆனால் அவன் முன்கோபம் உடையவன், அதர்ம வழியில் செல்ல நினைப்பவன். சிந்திக்கும் ஆற்றல் துளியும் அவனிடம் இல்லை. ஆனால் சதகர்ணி அப்படியல்ல. அவன் நான் தூக்கி வளர்த்தவன், நிதானமாக செயல்படுபவன். சாதவாகன அரசு 4 புறத்திலிருந்தும் தாக்குதலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. வடக்கே சுங்கர்களும் சாகர்களும் தாக்குகிறார்கள். கிழக்கே கலிங்க மன்னன் பெரும் வலிமையுடன் திகழ்கிறான். இப்போதிருக்கும் நிலையில் நம்மால் சாதவாகன அரசை பேரரசாக மாற்ற இயலாது. ஆனால் நம்மை காத்துக் கொள்ள வேண்டும், இருப்பதை இழக்கக்கூடாது. இந்த நிலையில் வஜ்ரபாகுவை விட சதகர்ணிதான் அரியணைக்கு ஏற்றவன். ஆதலால்தான் நான் அவனை தேர்ந்தெடுத்தேன்.
உங்களது தியாகம் யாருக்கும் வராது தேவி.
இதில் தியாகமெல்லாம் எதுவும் இல்லை கார்த்திகா, சுயநலம்தான். சாதவாகன அரசை மேம்படுத்த வேண்டும், அந்த எண்ணம்தான் அனைத்தையும் செய்ய தூண்டுகிறது.
தேவி, இன்னொரு செய்தி.
என்ன?
உங்களது தமையன் புஷ்யமித்ர சுங்கனுடன் கூட்டு வைத்திருப்பார் என்ற சந்தேகம் எனக்கு வருகிறது.
இந்த சந்தேகம் உனக்கு இப்போதுதான் வருகிறதா? அவன் பாடலிபுத்திரக் கடிகையில் பயின்றபோதே புஷ்யமித்திரனுடைய மகன்களான சுங்கமித்திரன் மற்றும் அக்னிமித்திரனுடனும் நட்பு கொண்டிருந்தான். இவர்களுடன் அக்னிபுத்திரன் என்பவனும் நண்பன். ஆனால் எனக்கு அந்த அக்னிபுத்திரன் மட்டும் யார் என்று தெரியவில்லை. எங்கே சென்றிருக்கிறான் என்றும் தெரியவில்லை. அந்த நட்பு இன்னும் தொடர்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு அனைவரும் தெற்கே பயணித்தார்கள் என்று எனது ஒற்றர்கள் மூலம் அறிந்து கொண்டேன். திரும்பி வரும்போது எதையோ சாதித்துவிட்ட பெரும் குதூகலத்துடன் காணப்பட்டான் வஜ்ரபாகு.
அப்போதுதானே அவர் முகத்தில் பெரும் தழும்பை பெற்று வந்தார்.
ஆமாம், ஆனால் அந்த தழும்பு அவரது முகத்தில் எப்படி ஏற்பட்டது என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை.
மர்மமாக இருக்கிறது. இன்று பௌத்த விகாரில் அவர்கள் ஏதோ அந்த தழும்பு ஏற்பட்டதை பற்றி பேசிக் கொண்டார்கள்.
என்ன பேசிக் கொண்டார்கள்?
ஆர்வத்துடன் வினவினாள் அவந்திகா.
மன்னிக்கவும் தேவி, வெகு தொலைவில் நின்றதால் அவர்களின் உரையாடலை முழுவதுமாக கேட்க இயலவில்லை. கிடைத்த வாய்ப்பை கோட்டை விட்டுவிட்டேன்.
நிச்சயமாக கோட்டை விட்டு விட்டாய்.
இன்னொரு செய்தி தேவி.
அது என்ன?
தெற்கிலிருந்து Tamil மன்னன் படையை நகர்த்த துவங்கிவிட்டானாம்.
2 வருடங்களுக்கு முன்னரே கேள்விப்பட்ட செய்திதானே இது?
இல்லை தேவி, அப்போது அவன் அறிவிப்பை மட்டும்தான் வெளியிட்டான்.
என்ன அறிவிப்பு?
வடக்கு நோக்கி புறப்படுவோம் என்று.
இப்போது
அந்த அறிவிப்பை செயல்படுத்த துவங்கிவிட்டான்.
அவனை பற்றி கவலைப்பட வேண்டாம் கார்த்திகா.
கவலைப்பட வேண்டாமா?
ஆம்,
ஏன் அப்படி கூறுகிறீர்கள்?
காலம் காலமாக நமக்கும் தமிழக மன்னர்களுக்கும் நல்ல உறவு நீடிக்கிறது. தட்சிணபதம் பாதை வழியாக தென்னகத்திலிருந்து மகதம் செல்லும் வணிகர்கள் படித்தானம் வழியாகவே செல்கிறார்கள். அவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை நாம் வழங்குகிறோம். அத்தமிழ் மன்னன் நம்முடன் இணக்கமாகவே செல்வான் என்று எதிர்பார்க்கிறேன் நான். எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும்.
தாங்கள் கவலைப்பட வேண்டாம் இளவரசி. Tamil படைகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை சதகர்ணி பார்த்துக் கொள்வார்.
ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை கார்த்திகா.
என்ன தேவி?
படையெடுப்பவர்கள் முன்னெச்சரிக்கை செய்யாமல் படையை எதிரிகளின் எல்லையில் நிறுத்தி வைத்த பிறகுதானே அறைகூவல் விடுவார்கள்.
ஆம்,
ஆனால் இவன் மட்டும் எதற்காக அறிவிப்பை வெளியிட்டு காலம் கடந்து படையை நகர்த்த துவங்கியிருக்கிறான்?
அவன் வடநாட்டு மன்னர்களை சீண்டி பார்க்கிறான்.
புரியவில்லை.
போதிய காலம் அளிக்கிறேன். முடிந்தால் நான் வருவதற்கு முன் உன் படையை திரட்டி வலிமை அடைந்து உங்களை காத்துக்கொள்ள தயாராகி விடுங்கள் என்ற குறிப்பும் அதில் அடங்கியிருக்கிறது.
எவ்வளவு திமிரிருந்தால் இப்படி அறைகூவல் விடுவான் அவன்?
இது சோழ பேரரசனின் படைத்தலைவரின் தந்திரம். வெண்ணியிலும் அவர்கள் இப்படித்தான் அனைத்து மன்னர்களுக்கும் உரிய காலத்தை அளித்து ஒரே இடத்திற்கு இழுத்து மொத்தமாக தாக்கி வெற்றி பெற்றார்கள்.
கார்த்திகா, தென்னாட்டைச் சேர்ந்த வணிகன் அல்லது ஒற்றன் என யாராவது கிடைத்தால் என்னிடம் இழுத்து வா. சோழர்களைப் பற்றி நான் அறிந்து கொள்ள வேண்டும். காகந்தி முற்றுகை மற்றும் வெண்ணிப்போரைப் பற்றி நான் அறிய வேண்டும். குறிப்பாக Karikalan இன் 2 படைத்தலைவர்களைப் பற்றி.
தங்களது உத்தரவு தேவி. நேற்று எனக்கு ஒரு முக்கிய தகவல் கிடைத்தது. அது உண்மைதானா என்று உறுதி செய்துவிட்டு உங்களிடம் கூறலாம் என்று இருந்தேன்.
என கார்த்திகா கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட அவந்திகா
என்ன செய்தி கார்த்திகா?
என வினவினாள்.
சோழ படைத்தலைவன் அவந்தி இளவரசனை கொடூரமாக கொல்வேன் என்று சபதம் மேற்கொண்டிருக்கிறானாம். அவந்தியை சுங்கர்களிடமிருந்து கைப்பற்றி ஆண்டு கொண்டிருப்பது நாம் தானே. ஆனால் நீங்கள் தென்னாட்டு மன்னன் நம்முடன் இணக்கமாக செல்வான் என்றல்லவா எதிர்பார்க்கிறீர்கள்?
என்ன, அவந்தி இளவரசனையா?
ஆம்,
நீ சதகர்ணியையா குறிப்பிடுகிறாய்?
என பதற்றத்துடன் வினவினாள் அவந்திகா.
எனக்கு உறுதியாக தெரியவில்லை.
சிறிது நேரம் சிந்தித்தவள்
இன்று பலதேவனும் என் தமையனும் பேசிக் கொண்டிருந்த போது வேறு ஏதேனும் உனது காதில் விழுந்ததா?
எனக்கு அரைகுறையாக காதில் விழுந்ததை வைத்து பார்க்கும்போது அவர்கள் உங்களது திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய துவங்கிவிட்டார்கள் என கருதுகிறேன்.
எனது திருமணத்தைப் பற்றி முடிவு செய்ய அவர்கள் யார்?
என கோபப்பட்டாள் அவந்திகா.
அரசியல் ஆதாயத்திற்காக உங்களை கைமாற்றும் முயற்சியில் அவர்கள் இறங்க துணிந்து விட்டார்கள்.
அவந்திகா எதுவும் பேசவில்லை. கார்த்திகாவும் மேற்கொண்டு எதுவும் அவளிடம் கேட்கவில்லை. அவந்திகாவின் மௌனத்தைக் கண்ட கார்த்திகா விடைபெற்று செல்லலானாள். கார்த்திகா திரும்பி வந்ததுமே அவந்திகாவின் தோழிகள் அவளை சூழ்ந்து
கார்த்திகா, என்ன செய்தி?
நாங்கள் அறியும் அளவிற்கு செய்தி இருந்தால் கூறு.
இன்றைய பொழுதை அதை வைத்தே சிரிப்பும் கும்மாளமுமாக கழித்து விடுகிறோம். <laughs>
என வினவினார்கள். சிறிது நேரம் சிந்தித்த கார்த்திகா
நம் இளவரசிக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்து விட்டார்கள்
என மட்டும் கூறி நழுவினாள். அப்போது அவளை விடாத அவளது தோழிகள்
கார்த்திகா, இன்று நீயும் நீராடுவதற்கு வாடி.
அப்போதுதான் நீராடல் களை கட்டும். இளவரசிக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வர வேண்டும் என்று நீயே கூறு.
ஆமாம் கார்த்திகா, நீயே கூறு.
என கூறியபடி அவளையும் சேர்த்து பிடித்து அவந்தி நதியை நோக்கி இழுத்துச் சென்றார்கள். அவர்களின் வற்புறுத்தலை மறுக்க முடியாத கார்த்திகாவும் வேறு வழியில்லாமல் அவர்களுடன் நீராடுவதற்குச் செல்லலானாள். சென்ற கார்த்திகா நீராடுவதற்கு திரும்பி வருவதை பார்த்தபடியே குளிர்ச்சியுடன் ஓடிக்கொண்டிருந்த நதிக்குள் இறங்கலானாள் அவந்திகா. நதிக்குள் இறங்கியவள் தனது ஆடைகள் ஒவ்வொன்றாக அகற்றி கரையில் வீசி எறிந்தாள். கடைசியாக ஒரே ஒரு மெல்லிய துணியை மட்டும் பெயருக்கு உடலில் சுற்றிக்கொண்டு நதிக்குள் மூழ்கினாள். அவளது தோழிகள் அனைவரும் அவளைத் தொடர்ந்து ஆடைகளை களைந்து நதிக்குள் இறங்கினார்கள். பிரகாசமான முழு நிலவு அழகுதான். ஆனால் அந்த நிலவை கார்மேகங்கள் கடந்து செல்லும் போது நிலவொளியினால் கார்மேகங்கள் வெண்ணிற மேகங்களாகி நிலவுக்கு மோகன அழகினை அளித்துவிடும். அப்படித்தான் மெல்லிய துணி நீரில் பட்டு அவந்திகா சுமந்து நின்ற இரட்டை நிலவுகளும் பளிச்சிட குளிரில் சிலிர்த்த மோகன அழகுடன் நீர் வழிந்தபடி நிற்கலானாள். அவந்திகாவின் உடலை தழுவும் வரை சலனமின்றி ஓடி வந்த அவந்தி நதி நீரும் அவளை தழுவிய பிறகு மோகம் கொண்டு சலசலப்புடன் ஓடத் துவங்கியது. சிறிது நேரம் தோழிகளுடன் விளையாடியவள் பிறகு அந்த மெல்லிய துணியையும் அவிழ்த்து கரையில் போட்டுவிட்டாள். தனது பொன்னிற மேனி பளபளத்தபடி உடல் சிலிர்த்தபடி நின்ற அவந்திகாவை பார்த்து,
இளவரசி, உடல் சிலிர்த்து குத்திட்டு நிற்கும் உங்களது தாமரைப்பூ கொங்கைகளை பார்த்தால் பெண்ணான எங்களுக்கே மோகம் துளிர் விடுகிறது. எந்த ஆடவன் உங்களை ஆட்கொள்ளப் போகிறானோ?
என பொறாமையுடன் தெரிவித்தாள் கார்த்திகா. சுற்றி நின்ற தோழிகள் அனைவரும் கொல்லென்று சிரித்தார்கள். அவள் கூறியதை கேட்டதும் அவந்திகா பொய்க்கோபம் கொண்டு அடிப்பதற்காக நீரில் பாய்ந்தாள். ஆனால் அவள் விலகிக் கொண்டாள். நீரில் தொப்பென்று விழுந்தாள் அவந்திகா. உடனே அவளது தோழிகளில் ஒருத்தி,
கார்த்திகா,
நம் இளவரசிக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பித்து விட்டார்களாமே.
உண்மையா?
என வினவலானாள். அவந்திகா கார்த்திகாவை நோக்கி முறைக்கலானாள். கார்த்திகா அப்பாவியாக முகத்தை வைத்துக் கொண்டாள்.
கார்த்திகா, நம் இளவரசிக்கு எப்படிப்பட்ட ஆண்மகன் கணவனாக வாய்க்க வேண்டும்
என வினவினாள் மற்றொருத்தி. தனது தோழிகள் கேள்விக்கு மேல் கேள்விகள் கேட்கத் துவங்கியதுமே இளவரசி ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாள்
என்ன சொல்லியும் அவர்களை இன்று கட்டுப்படுத்த முடியாது. அதிலும் அவர்கள் கார்த்திகாவை நீராடுவதற்கு அழைத்து வந்ததிலிருந்தே இன்று அவர்களின் கேலி பேச்சுகள் சற்று எல்லை மீறித்தான் இருக்கும்
என்பதை உணர்ந்தவள் அவர்களின் பேச்சினை பொய்க்கோபத்துடன் ரசிக்கத் துவங்கினாள். அமைதியாக நின்ற கார்த்திகாவை பார்த்து,
அடியே கார்த்திகா, நீ அமைதியாயிருப்பதற்கா உன்னை இன்று வலுக்கட்டாயமாக நாங்கள் அழைத்து வந்தோம்?
வாயை திறந்து பதில் கூறடி
என கூறியபடி அவளுக்கு அருகில் நின்றவள் அவளது இடையில் நறுக்கென்று கிள்ளினாள்
ஏய், அது அவன் ஆண்மகனாக இருக்க வேண்டும்
என தெரிவித்தாள் கார்த்திகா.
அடியே, இளவரசிக்கு ஒரு பெண்ணையா மாப்பிள்ளையாக பார்ப்பார்கள்?
ஆண்மகனைத்தானே அனைவரும் பார்ப்பார்கள்.
அடியே, நான் ஆண்மகன் என கூறுவது அவர் ஆணாக மட்டுமல்ல, ஆண்மகனுக்குரிய இலக்கணத்துடன் நெறி பிறழாமல் கம்பீரமானவராக இருக்க வேண்டும் என கூறினேன். நான் பார்த்தவரை இங்கிருக்கும் அனைவரும் இளவரசியின் கடைக்கண் பார்வைக்கே பயந்து நடுங்குபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்மகன் எங்கிருந்து வரப்போகிறாரோ?
ஓ, அப்புறம்?
இளவரசியின் கடைக்கண் பார்வையிலேயே தேவையை அறிந்து பூர்த்தி செய்பவராக இருக்க வேண்டும்.
நாங்கள் திருமணத்திற்கு அப்புறம் அவர் எப்படி இருக்க வேண்டும் என கேட்கவில்லை. நம் இளவரசிக்கு எப்படிப்பட்டவர் பொருத்தமாக இருப்பார் என வினவுகிறோம் நாங்கள்.
வலிமையான உடல், திடமான மனம், என்ன நடந்தாலும் கலங்காதவராக, பிற பெண்களிடத்தில் மனதை அலைய விடாதவராகவும் அவர் இருக்க வேண்டும். வீரத்தில் இணையற்றவராக இருக்க வேண்டும். கடைக்கண் பார்வையிலேயே நமது தேவியை அவர் அடக்க வேண்டும்.
பிறகு
அவர் காமசாத்திரத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
அறிந்து வைத்திருந்தால் மட்டும் போதுமா?
போதும்.
ஏன்?
அடிப்படை ஞானத்தை மட்டும் அவர் அறிந்திருந்தால் போதும். கரை தேர்ந்தவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை.
ஏன் இப்படி ஒரு நிபந்தனை?
அடியே, உங்களுக்கு அறிவில்லையா? காமசாத்திரத்தை யாரும் எங்கும் பயின்று கற்றுக்கொள்வதில்லை. அது அனுபவத்தில் வருவது. நமது இளவரசிக்கு கணவனாக வரப்போகிறவர் நம் இளவரசியிடமே அதை கற்றுக்கொள்ள துவங்க வேண்டும்.
நம் இளவரசிக்கு முன் அவன் எந்த பெண்ணையும் தொட்டிருக்க கூடாது என்கிறாய், அப்படித்தானே? <laughs>
என சிரித்தபடி தெரிவித்தாள் ஒருத்தி. மற்றொருத்தி
இதை எதற்கடி நீ சுற்றி வளைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்
என வினவினாள்.
நம் இளவரசியை வெல்பவராக அவர் இருக்க வேண்டும்.
வெல்பவராகவா?
ஆம்.
எதில்?
அனைத்திலும் தான்.
அனைத்திலும் என்றால்?
போரில் தானடி.
போரிலா?
ஆம்.
நம் இளவரசியிடம் எத்தனை வீரர்கள் தங்களது வாட்களை பறிகொடுத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்துமா நீ இப்படி தெரிவிக்கிறாய்?
அடியே, நான் கூறுவது வாட்போர் அல்ல.
பிறகு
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 என ஆர்வத்துடன் ஒரே நேரத்தில் வினவினார்கள் அனைவரும்.
நான் குறிப்பிடுவது கட்டில் போர்.
நீ கூறுவதை பார்த்தால் இளவரசி திருமணத்திற்கு முன்பே
என ஒருத்தி கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட இன்னொருத்தி,
அவன் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றிருக்கிறானோ இல்லையோ, ஆனால் 61வது கலையில் அவன் தேர்ச்சியுடையவனாக இருக்க வேண்டும்.
என கூற நாணத்தில் முகம் சிவந்த அவந்திகா அவள் மீது பாய்ந்து மேற்கொண்டு பேசாமல் இருக்க நீருக்குள் அழுத்தினாள். திருமண பேச்சினை எடுத்ததும் அவந்திகாவின் மனநிலை அப்போது முற்றிலும் மாறிவிட்டதை கண்ட அவளுடைய தோழிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அவர்களின் சண்டையில் கலந்து கொண்டு ஒருவர் மேல் ஒருவர் நீரினை அள்ளித் தெளித்து நீரில் விழுந்து எழுந்து புரண்டு விளையாடலானார்கள். நேரத்திற்கு நேரம் அவர்கள் பேச்சு வரம்பு மீறி வெளிப்படுவதைக் கண்ட அவந்திகா அவர்களிடமிருந்து விலகி நதியின் ஆழம் நிறைந்த பகுதியை நோக்கி நீந்தத் துவங்கினாள். நதியும் சலனமின்றி ஓடிக்கொண்டிருந்ததால் அவளால் எளிதில் நீந்த முடிந்தது. அவள் நாணத்துடன் விலகிச் செல்வதை புரிந்து கொண்ட தோழிகளும் அவளை விட்டு கரைக்கு அருகிலேயே விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆடையற்ற நிலையில் நீந்திக் கொண்டிருந்த அவந்திகாவை தீண்டியதால் அதுவரை அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த அவந்தி நதியும் சலனப்படத் துவங்கியது. திடீரென்று நதியின் போக்கில் மாற்றம் ஏற்பட்டது. நதி நீரின் வேகம் அதிகமாகியது. மென்மையாக அணைத்தபடி சென்று கொண்டிருந்த அவந்தி நதி அவளை இறுக தழுவியபடி பாயத் துவங்கியது. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை கார்த்திகாத்தான் முதலில் உணர்ந்தாள். உடனே அவள்
இளவரசி, வெள்ளம் வந்துவிடுங்கள்!
என குரல் எழுப்பினாள். ஆனால் அவந்திகா அவளது அபாயக் குரலை கேட்கும் நிலையிலோ அல்லது நீரின் வேகம் அதிகமாவதை உணரும் நிலையிலோ இல்லை. முற்றிலும் வேறொரு உலகத்தில் அவள் லயித்திருந்தாள். காலம் கடந்த பிறகுதான் அவளுக்கு நிலைமை புரிய கரையை நோக்கி நீந்தினாள். ஆனால் அவந்தி நதி அவள் மீது கொண்ட கட்டுக்கடங்கா மோகத்தினால் அவளை நீந்த விடாமல் தன் போக்கிலேயே இழுக்க ஆரம்பித்தது. அவந்திகாவை காக்க கார்த்திகா வெள்ளப்பெருக்கில் விழ ஓடினாள். ஆனால் அவளது தோழிகள் அவளை பிடித்துக் கொண்டார்கள். நதியின் போக்கிலேயே அவந்திகா அடித்து செல்லப்பட்டுக் கொண்டிருந்தாள். கார்த்திகா தொடர்ந்து நதிக்கரையிலேயே நதிநீரின் போக்கில் அவந்திகாவை தேடி ஓடிக்கொண்டிருந்தாள். கார்த்திகாவின் வேகத்தை விடவும் நதிநீர் அவந்திகாவை விரைந்து அடித்துச் சென்று கொண்டிருந்தது. வெள்ளப்பெருக்கில் போராடினாள் அவந்திகா. அவளது உடல் மெல்ல களைத்துக் கொண்டிருந்தது. நீந்தியதில் அவளது உடல் முற்றிலும் சோர்ந்து நீரின் போக்கில் அடித்து செல்லப்பட்டுக் கொண்டிருந்தாள். நினைவை இழக்கத் துவங்கிய வேளையில் இரண்டு கரம் அவளை பற்றி கரையை நோக்கி நீந்தத் துவங்கியது. அப்போது அவந்திகா முற்றிலும் தனது நினைவை இழந்து விட்டிருந்தாள். அடிக்குறிப்பு 1. தக்ஷணபதம்.
பண்டைய தமிழர்கள் தென்னகத்திலிருந்து வடக்கு நோக்கி வணிகப் பயணத்தை தமிழகத்தில் துவங்கி சேரநாட்டு எல்லையில் காணப்படும் துளு நாட்டின் வழியாக பிரமகிரி சென்று அங்கிருந்து படித்தானத்தை அடைவார்கள். படித்தானத்திலிருந்து உஞ்சை, உஞ்சையிலிருந்து பில்சா, சாஞ்சி வழியாக கோசம், ராஜகிர் மற்றும் பாடலியை அடைவார்கள். இப்போதைய புகழ்பெற்ற தக்ஷணபத பாதை தக்ஷணபதா ரூட் என அழைக்கப்படுகிறது.